இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நேற்றைய நற்செய்தி பகுதியினுடைய தொடர்ச்சி இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. இயேசுவுக்கும் நிக்கதேமுக்கும் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த நிக்கதேம் வித்தியாசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர். அவர் ஒரு யூதராக இருக்கிறார், அதிலும் பரிசேயராக இருக்கிறார். பரிசேயர் என்றாலே கண்களிலே பார்த்தால் மட்டுமே நம்புவார்கள். ஆனால் இந்த பரிசேயர் நிக்கதேம் இயேசுவின் மீது அலாதி நம்பிக்கை கொண்டவராக, வித்தியாசமானவராக வாழ்ந்திருக்கிறார். எனவே நற்செய்தியாளர் நமக்கு குறிப்பிடுகிறார், அவர் ஓர் இரவிலே இயேசுவை சந்திக்க வந்தார். அந்த இரவு என்கின்ற வார்த்தை நிக்கதேம் வாழ்ந்த இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து அவரை மறைமுகமாக பின்பற்றின அவருடைய வாழ்க்கையை நமக்கு எடுத்து சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த நம்பிக்கையுடைய நிக்கதேம் வழியாக ஆண்டவர் ஒட்டுமொத்த பரிசேயருக்கும் ஒரு மீட்பின் திட்டத்தை புரிய வைக்கின்றார். தான் மெசியா என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ளும்படியாக நிக்கதேமை ஒரு புரிதலின் வாய்க்காலாக, கருவியாக ஆண்டவரே பயன்படுத்துகிறார். அவருக்கும் நிக்கதேமுக்கும் நடந்த அந்த உரையாடலிலே நிக்கதேமை ஆண்டவர் சாடுவதைப் போல தோன்றும். நீர் போதகராய் இருக்கிறீர், மறைநூலை கரைத்திருக்கிறீர், ஆனாலும் இந்த உண்மையை கூட உம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லையா என்று கோபமாக இயேசு அவரிடத்தில் பேசுவதைப் போலவே இருக்கிறது. ஒரு உருவகமாகவே நாம் பார்க்கின்றோம். காற்றை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். காற்று விரும்பிய திசையில் எல்லாம் வீசுகிறது, அதன் ஓசை மட்டுமே கேட்கிறது, ஆனால் அதை கண்களால் பார்க்க முடிகிறதா? ஆனால் காற்றை நம்புகிறீர்களே. அன்பானவர்களே, உலகத்திலே பார்க்கக்கூடிய விதத்தில் மானிட மகனாகிய நான் பிறந்தேன், வளர்ந்தேன், நான் அற்புதங்கள் அதிசயங்களை செய்து கொண்டிருக்கிறேன், நான் மீட்பிற்கான பாதையிலே மக்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னை நீங்கள் பார்த்தும் பார்க்காததைப் போல, என் வார்த்தைகளை கேட்டும் கேட்காததைப் போல இருக்கிறீர்களே. எனவே நம்பிக்கை கொள்ளுங்கள், மானிட மகனாகிய என் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்காதீர்கள் என்று ஆண்டவர் நிக்கதேம் வழியாக ஒட்டுமொத்த பரிசேயர்களுக்கும் ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார்.
அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கூட நம் ஒருவரின் வழியாக ஆண்டவர் அநேகருக்கு பல பாடங்களை சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். கடுமையாக நடந்து கொள்ளுகிற ஒரு ஆசிரியரை எடுத்துக்கொள்வோமே, அந்த ஆசிரியருக்கு அன்பு என்றால் என்ன தெரியும். ஆனாலும் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக சில நேரங்களிலே அவர் கடுமையாக இருப்பார். நம் ஆண்டவரும் அப்படித்தான். அன்பானவர்களே, நிக்கதேமை ஆண்டவர் சாடுவதைப் போல இன்றைய நற்செய்தி வாசகத்தில் தோன்றினாலும் அந்த நிக்கதேம் வழியாக ஒரு உண்மையை ஆண்டவர் இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு கருவியாக அவரை பயன்படுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையில் அன்பிற்குரியவர்களே, சில நேரங்களில் துன்பங்கள் வரும். அடுத்தவர்களுக்கு நாம் நல்ல வார்த்தைகளை எடுத்துச் சொல்லி, வாழ்வின் பாதையை எடுத்து சொல்லி, கடவுள் நமக்கு தந்திருக்கின்ற வாழ்வின் விழுமியங்களை எடுத்து சொல்லி அவர்களை திருத்துகிற பொழுது, கடவுள் பக்கம் இந்த உலக மக்களை நாம் அழைத்துச் செல்லுகிற பொழுது நிச்சயமாக கடவுள் நம்மை சாடுவதைப் போல இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் தான் நிறைய துன்பங்கள், வேதனைகள் எல்லாம் வரும். நற்செய்திக்கு எதிராக நாம் புறப்பட்டு செல்லும்படியாக சூழ்நிலைகள் எல்லாம் அமையும். அது மனிதர்களாக இருக்கலாம், நிகழ்வுகளாக இருக்கலாம். ஆனாலும் கூட நாம் மனதில் வைக்க வேண்டிய ஒன்று, நிக்கதேமை போல ஆண்டவர் என் ஒருவனையும் என் ஒருத்தியையும் ஆண்டவர் பலருக்கு ஆசீர்வாதமாய் அழைத்திருக்கிறார். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உமக்குரிய பாதையிலே நாங்கள் நடக்கவும் அடுத்தவர்களை உம்முடைய பாதையில் வழிநடத்தவும் எங்களுக்கு நல்ல மனதை கொடுப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் காரணத்தோடே படைத்திருக்கிறீர். எங்களின் வழியாக உம்முடைய மீட்பின் முழுமையை தர எங்களை அழைத்திருக்கிறீர். எங்களை ஒரு எடுத்துக்காட்டாக இந்த உலகத்திலே பிரசன்னப்படுத்தி எங்களின் வழியாக உம்முடைய இறை ஆட்சியை இந்த உலகம் தெரிந்து கொள்ள எங்களை அழைத்திருக்கிறீர் என்பதை உணர்ந்து உமக்காக எப்படிப்பட்ட வேதனைகளை சந்தித்தாலும் நாங்கள் உமக்கு சான்று பகரக்கூடிய கருவிகளாக இருக்கச் செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன்.